வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு விஷயத்துக்குமே நீங்க என்ன பண்றீங்க, உங்களுடைய தவறுகளை மறைப்பதற்காக நீங்க உங்களுடைய ஒரு தவறான சித்தாந்தத்தை வந்து சமூகத்துக்கு மத்தியில வந்து புகுத்தி நீங்க வந்து தொடர்ந்து எங்களை வந்து ஒரு தவறான ஒரு மனிதர்கள் மாரி இந்த சமூகத்துக்கு காட்டணும்னு நினைக்கிறீங்க. அல்லாஹ் நானா அது நடந்துடும். அல்லாஹ் என்ன நாரானோ அதுதான் நடக்கும். அது தவிர எதுவுமே நடக்க முடியாது, எதுவுமே உங்களால பண்ண முடியாது. அல்லாஹ் நாடிட்டா என்னுடைய வாழ்க்கை முடியுதுன்னு சொன்னா முடிஞ்சது. அது P.J ஆலியா இல்ல பிஜேபி ஆலியா இல்ல RSS ஆலியா, அது இல்லது துரோகியா அல்லது எதிரியா, அல்லாஹ் என்ன யார நாரானோ அவனாலதான். புரியுதுங்களா? அதனால இந்த மாதிரி வந்து வீண் பேச்சுக்களை வந்து நிறுத்திங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன் ஒரே ஒரு விஷயம். இந்த ஒரு 3 கேள்வி உங்ககிட்ட நான் கேட்கிறேன். இந்த 3 கேள்விக்கு நீங்க வந்து விவாதத்துக்கு கூட வர வேண்டாம். நீங்களா ஒரு மேடை போடுங்க. மேடை போட்டு மக்களுக்கு முன்னாடி உங்க மனைவி, உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரையும் உட்கார வச்சு இந்த 3 குற்றச்சாட்டு இல்லைன்னு சொல்லி நீங்க சத்தியம் பண்ணுங்க. என்ன, அல்லாஹ் மீது ஆணையாக நான் இதுக்கு இந்த 3 சம்பவம் வந்து தடா ரஹீம் சொல்றாரு என் மீது குற்றச்சாட்டு, இந்த 3 குற்றச்சாட்டும் பொய், இது உண்மையா இருந்ததுன்னா அல்லாஹ் என்னைய வந்து நாசமாக்கிடுவான் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து பையத் பண்ண தயாரா? நாங்களும் வரல, நீயா குற்றத்தை போடுங்க, நீங்களா குற்றத்தை போடுங்க, அது எங்கேயாவது குற்றத்தை போடுங்க. உங்களுடைய மனைவி உங்களுடைய பிள்ளைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இந்த பையத் பண்ண தயாரா? ஒன்னு, நம்பர் 1, KK நகர் இமாம் கமருஸ்ஸமான் கொலைக்கு நீங்க என்ன பண்றீங்க? KK நகர் கமருஸ்ஸமான் வந்து அவர் தாயத்தை கட்டுறாரு, அவர் மந்திரிக்கிறாரு, அவர் ஷிர்கான வேலைகள் எல்லாமே செய்யறாரு, அவர் இஸ்லாத்துக்கு புறம்பா இருக்காரு, இஸ்லாத்துல விட்டோம்னு சொன்னா நாளைக்கு சமூகத்துக்கு மிகப்பெரிய சீர்கேடு அப்படின்னு சொல்லி நீங்க பிராண்ட் வாஷ் பண்ணி அனுப்புறீங்க. ஏன் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சகோதரர்களை அனுப்ப வேண்டியதானே? ஏன்னு சொன்னா உங்ககிட்ட இருக்கிற சகோதரர்களை அனுப்புனா எங்கடா வழக்கு நம்ம மேல விழுந்துடுன்ற ஒரு பயம் தானே. இப்ப பயந்தவன் எதுக்கு ஷிர்கொழிப்பு மாநாடு நடத்துறீங்க? சரி, அது ஒண்ணு இருக்கட்டும். அப்போ எங்கிட்ட இருக்கக்கூடிய சகோதரர்களை அனுப்பி தான் நீங்க என்ன பண்றீங்க, அந்த கொலையையும் செஞ்சுட்டு அந்த கொலையை என்னையும் மாட்ட வைக்கிறீங்க. அதுக்காக நாங்க ஒரு 14 வருஷம் சிறையில இருந்தோம். அதுக்காக வந்து சுமார் அந்த நேரத்துல 1.5 லட்சம் ரூபாய் நாங்க வந்து வழக்கறிஞர் உட்பட எல்லாத்துக்கும் செலவு பண்ணோம். அல்லாஹ் போதுமான, அல்லாஹ் என்ன நாராயணோ அதில் நான் போகணும்னு இருந்து போயிடுச்சு, முடிஞ்சுது. நாங்கெல்லாம் வந்து அதை P.J சொன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுத்துற ஆள் நாங்க இல்லை. சரி விடு, அந்த செஞ்சீங்க. அடுத்தது என்ன பண்ணிட்டீங்க, அவன் தான் வந்து ஷிர்கு, அவன் அப்படி இப்படின்னு சொல்லி கமருசமான பத்தி அதாவது அந்த வெறுப்பேற்றி தான் நீங்க அனுப்புனீங்க. சரி, அப்படி ஒரு மோசமான நிலையில இருக்கும், எதுக்கு நீங்க பாக்கரை அனுப்பி அந்த ஜனாதாவில கலந்துட்டு அது ஒரே வீரவேசமா பேச வச்சு எதுக்கு ஏன் அன்னைக்கு பாக்கரை பலிகடா ஆக்குனீங்க அதுக்கு? சரி, அதையும் முடிஞ்சது, ஏதோ ஒரு அதுவும் ஒரு அரசியல் முடிஞ்சது. அடுத்தது என்ன பண்ணீங்க, அந்த கமருசமானுடைய மனைவிய உங்களுடைய ஆபீஸுக்கு கூப்பிட்டு வந்து நீங்க உணர்வு பத்திரிக்கையில தமுமுகவுக்கும் பிஜேவுக்கும் தொடர்பே இல்லைன்னு சொல்லி ஏன் வந்து ஒரு கட்டுரை எழுதணும்?
நீங்க ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொருத்தருடைய முதுகுல சவாரி செஞ்சு நீங்க என்ன பண்ணுவீங்க, உங்களை நீங்க தற்காத்திக்கிங்க. அதே மாதிரி கடைசியா உங்களுக்கு கிடைச்சது கமருஸ்ஸமானுடைய புடவையினுடைய நிழல். அந்த நிழல்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க. கமருஸ்ஸமான் வழக்கு எங்கடா நம்ம மேல விழுந்துருன்ட்டு அந்த புள்ளைய கூப்பிட்டு வந்து பேட்டியை கொடுத்து இவங்களுக்கு, ஏன்னா அந்த பிள்ளைக்கு ஏதோ காசு கொடுத்துருக்கீங்க, அது உடனே பேட்டியும் கொடுத்துச்சு, அதை பண்ணீங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இது நம்பர் 1. இது இல்லைன்னு சொல்லி உங்களால மறுக்க முடியுமா? சரி, நம்பர் 1. இல்லைன்னு சொல்லி உங்களால மறுக்க முடியுமா? சரி, நம்பர் 1. நம்பர் 2, நாகூர்ல ஆலிம் ஜார்ஜ் கொலை பண்றதுக்காக அது வந்து பாஷாபாய் கூட இருந்த சகோதரர்களை அனுப்பி விட்டீங்க. அது எல்லாம் விவரமா செய்யுது. தங்க கூட உங்க கூட இருக்கிற சகோதரர்களை அனுப்பிச்சான்னா அவன் கொலை பண்ணிட்டு மாட்டிக்கிட்டானா நம்ம பேர் வரும்ட்டு பாஷாபாய் பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பி விட்டீங்க. சரி, அந்த பசங்க போனானுங்க. அந்த ஆலிம் ஜார்ஜை கொல்ல போகும்போது அவன் மனைவி குறுக்கால வந்து இறந்துச்சு. அந்த ஊரே ஒண்ணு திரண்டு அந்த 4 பேரை என்ன அடி அடிச்சாங்க. ஏன் அப்ப கூட உங்க ஆளுங்க அங்க இருக்கானுங்களே, எவனாவது இந்த பசங்க நம்ம பசங்கன்னு சொல்லி இருந்தா கூட அந்த அடி விழுந்திருக்காது இல்ல. நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அப்படி சொன்னா கூட வழக்கு நம்ம மேல வந்துரும், எவனா பார்த்துட்டு போய் எவனா சொல்லிடுவான் அப்படின்ற ஒரு பயம் தானே. இவ்வளவு பயத்தையும் வச்சுக்கிட்டு நீங்க வந்து அடுத்தவன் வந்து சமாதி வணங்கி, அடுத்தவன் கபர் வணங்கி, அடுத்தவன் தாயத்தை கட்டுறான், ஷிர்கில் இருக்கான், நான் வந்து ஷிர்கை ஒழிக்கக்கூடிய மகா புருஷன் மாரி ஏதோ ஒரு வேஷம் போட்டு சுத்துறீங்கன்னா என்ன நியாயம் அது? அப்போ நீங்க என்ன பண்ண, உங்க சகோதரர்கள் அங்க இருந்தாங்கல்ல, உங்க கூட இருந்தவங்க, அவங்கள சொல்லி அந்த பசங்களை காப்பாத்திருந்தா உங்களால நான் வந்து பெரிய அளவுக்கு நினைச்சிருக்கலாம், பார்த்திருக்கலாம். ஏன் எப்படி உங்களை வந்து எதிர்க்காம இருக்க முடியும் சொல்லுங்க? இவ்வளோ அயோக்கியத்தனத்தையும் பண்ணிட்டு இப்ப அந்த பசங்க அடி வாங்கிட்டு இன்னைக்கு கூட வந்து அந்த ஹக்கீம் உட்பட, ஷர்புதீன் உட்பட, ஷம்சுதீன் உட்பட 4 பேர் வந்து இன்னைக்கு வந்து சிறையில என்ன ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 20 ஆண்டுகளுக்கு மேல தாய் தந்தை மனைவி, அதுல சர்ஃபுக்கு வந்து தந்தை தாய் இறந்தது, தந்தை இறந்தது. இன்னைக்கு நான் வந்து அன்னைக்கு சர்ஃபு வீடு அட்ரஸ் எடுத்துட்டு போறேன் ஊருக்கு, கோயம்புத்தூருக்கு, அவன் அட்ரஸே இல்லையா? இந்த கொடுமையெல்லாம் அல்லாஹ் அக்பர். நிச்சயமாக நீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். அப்போ இது ஒரு விஷயம். ஒன்னு கமருஸ்ஸமான், இது இன்னொன்னு ஆலிம் ஜார்ஜ். இன்னொரு விஷயம்னா நம்முடைய முஸ்தபா ரஷாதி. முஸ்தபா ரஷாதி யார்? இந்த முஸ்தபா ரஷாதி நாகூர்ல மைதீன் பள்ளிவாசல்ல இமாமா இருந்தவர் தான் முஸ்தபா ரஷாதி. அப்போ ஜாக்கில் இருந்தார். ஏதோ PJ உடைய பேச்சு ஒரு வீரமான அப்படி ஒரு ஜிஹாது அப்படி இப்படின்ற ஒரு பேச்சு மயங்கி பாவம் அந்த ஒரு ஆலிம் சாப் வந்து உங்க கூட வந்தார். நீங்க என்ன பண்ணீங்க, அந்த இதுக்கு இமாம் அலியை வச்சு ஏதோ பயிற்சியெல்லாம் கொடுத்து கடைசியா அரைங்குறிமா செஞ்சு அந்த இந்து முன்னணி ஆபீஸ் போகும்போது அந்த அங்க நடந்த ஒரு குண்டுவெடிப்புல அவர் இறந்துட்டாரு. அங்க போன ஒரு உங்களுடைய நண்பர் கமருஸ்ஸமா, இது முஸ்தபா ரஷாதின்னு தெரியும், இறந்தது முஸ்தபா ரஷாதின்னு தெரியும், அவர் எந்த ஊருன்றது உங்களுக்கு தெரியும், அவர் எங்க இமாமா படிச்சாருன்றது உங்களுக்கு தெரியும், அவர் எங்க இமாமா வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்றதும் தெரியும். எவ்வளவும் தெரிஞ்சுட்டு அப்போ அந்த சகோதரனுடைய அந்த பிரேதத்தை நீங்க எடுக்கல. ஏன்னா பயம்.
ஏன்னா ஷிர்கை எதிர்த்து போராடக்கூடிய மகாபுருஷன் வந்து பயப்படுறாரு. என்ன பயம்னு சொன்னா, இவரை நம்ம அந்த பாடியை எடுத்து வாங்கணும்னு சொன்னா நம்ம மீது என்ன குற்றச்சாட்டு வந்துடுன்ற பயம். சரி, அப்ப அந்த பேப்பர்ல ஒன்று வருது, என்ன, இதே மாதிரி ஒரு ஆள் இறந்தாரு, அந்த ஆளுடைய பிரேதம் வந்து அனாதை பிணமா இருக்கு அப்படின்னு. அப்ப நாங்க ஜிஹாத் கமிட்டி சார்பா அந்த பிரேதத்தை எடுக்கிறதுக்காக நாங்க வந்து போராடி அந்த பிரேதத்தை எடுத்து அடக்கம் பண்றதுக்காக போறோம். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, உடனே அன்னைக்கு இந்த மீடியா ட்ரஸ்ட்னு சொல்லி தமுகவுடைய மீடியா, ஒன்றுபட்ட தமுகவுடைய மீடியா ட்ரஸ்ட் மூலியமா அதுக்கு தடை உத்தரவு வாங்குறீங்க. ஏன் தடை உத்தரவு வாங்குறீங்க? இவர் எடுத்து அந்த இவர் அந்த விஷயத்தை எடுத்து எங்கடா இவர் அடக்கம் பண்ணிட்டார்னா சமூகத்துக்கு மத்தியில பெரிய கட்சி ஆயிடும், மறுபடியும் பாபா இறந்த பிறகு ஜிஹாத் கமிட்டி மறுபடியும் வந்து உயிர் பெற்று இருந்துச்சுமோ அப்படின்ற ஒரு அச்சம் உங்களுக்கு. எங்கடா அந்த கட்சி வளர்ந்துட்டு போன்ற பயத்துல நீங்க என்ன பண்றீங்க, அவசர அவசரமா அந்த கோர்ட்ல போட்டு ஸ்டே ஆர்டர் வாங்குறீங்க, அந்த பாடியை எங்க கிட்ட கொடுக்க கூடாதுங்க. சரி, நான் அப்போ நினைச்சேன், என்னடா அந்த ஆள் இவ்வளோ தவறான ஒரு எண்ணம் கொண்டிருக்கான்னு தூக்கி போட்டு போயிட்டேன். இன்னைக்கு என்ன ஆச்சு, சமீபத்தமா வந்து நான் கேட்கிறேன் ஒரு அதிகாரி கிட்ட. அந்த அதிகாரி சொல்றாரு, அந்த பிணத்தை யாருமே வாங்கறதுக்கு வரல, நாங்க கண்ணம்மாப்பேட்டையில எடுத்துமே சுடுகாட்டுல போய் எரிச்சிட்டோம் அப்படின்றான். அல்லாஹ் அக்பர். ஒரு சமூகத்துக்காக அர்ப்பணிச்ச ஒரு சகோதரனுடைய பிரேதத்தை வாங்கி அடக்கம் செய்ய வக்கற்ற நீங்கெல்லாம் எங்களை பற்றி சொல்றதுக்கு என்னையா அருகதை இருக்கு? சரி, இந்த மூன்று விஷயம் தான் சொல்றேன். அதாவது கமருஸ்ஸமான், முஸ்தபா ரஷாதி, ஆலிஞ்சாஜியுடைய மனைவி வழக்கு, இந்த மூணு வழக்குக்கும் எனக்கும் தடா ரஹீம் சொல்றது துளியும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுங்க, நாங்க வந்து வாதத்துக்கு வரல, விவாதத்துக்கு வரல, எதுவுமே வரல. நீங்க என்ன பண்றீங்க, ஒரு மேடை போடுங்க. அந்த மேடையில உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்க அது கூட நமக்கு தெரியாது. ஏன்னு சொன்னா அடுத்தவங்களை நோண்டி நுறுவது உங்களுக்கு ஒன்றா அது வந்து பழக்கமா இருக்கலாம் ஆளுங்களை வச்சு, நமக்கு அது கூட பழக்கம் இல்லை. உங்களுக்கு எத்தனை பசங்க என்னன்றது கூட, உங்க பசங்க, உங்களுடைய மனைவி, எத்தனை மனைவி இருக்காங்க அது கூட நமக்கு தெரியாது. உங்க மனைவிக எல்லாரையும் வந்து மேடையில உட்கார வச்சு நீங்க என்ன பண்ணுங்க, இதே மாரி இந்த மூன்று குற்றச்சாட்டு தடா ரஹீம் சொல்றாரு, இந்த மூன்று குற்றச்சாட்டுகளுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி நான் சம்பந்தப்படுத்தி இருந்தேன்னா அல்லாஹ் என்னை நாசமாக்கட்டும் சொல்லி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, மக்களுக்கு முன்னாடி பையத் பண்ணுங்க. நாங்க கூட பார்க்கல, நாங்க கூட வரல, ஏன்னா இதை மட்டும் நீங்க செஞ்சிருங்க இன்ஷா அல்லாஹ். அதன் பிறகு நான் உங்களை எதிர்க்கிறத நிச்சயமா வந்து நான் வந்து எதிர்க்கவும் மாட்டேன். உங்களுடைய எந்த ஒரு செயலையும் நான் நிச்சயமா ஆதரிப்பேன்.